அனைவருக்கும் வணக்கம். 11-06-2018க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி, ஜூன் மாதம் திங்கட்கிழமை. வரலாற்றில் இன்று லைலத்துல கதர் இன்று. பாவலேறு பெருஞ்சித்தனார் நினைவு தினம் இன்று. நல்ல நேரம் காலை 6:07, மாலை 4:30 5:30. ராகு காலம் 7:30 9, குளிகை 1:30 3, யமகண்டம் 10:30 12, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று காலை 7:34 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்று மாலை 7:25 வரை பரணி, பின்பு கிருத்திகை. யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி. mesham. mesham ராசி நேயர்கள் பணி நிரந்தரம் பற்றி தகவல் வந்து சேரும் நாளாக இன்று அமையும். குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலுங்க. கூட பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். அலுவலகத்தில் அறக்குறையாக நின்ற பணி முடிவடையுங்க. மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உணவு விஷயங்களில் கவனத்துடன் இருக்கவும். அரசு சம்பந்தமான பணிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. பதவியில் மாற்றம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி கவலைகள் நீங்கும். பரணி நற்செய்திகள் வரும். கிருத்திகை உயர்வு உண்டாகுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் நல்ல தகவல்கள் இல்லம் வந்தும் சேரும் நாளாக இன்று அமையும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகளின் கல்வி நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். திட்டமிட்டு பணிகளை செய்து முடிப்பீர்கள். கால்நடை வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படுங்க. பணியில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். சக ஊழியர்களிடம் மதிப்பும் உயரும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை மகிழ்ச்சியான நாளாக அமையும். ரோகிணி தனவரவு மேம்படும். மிருகசிரிஷம் மதிப்பு உயருங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் பெரிய மனிதர்களின் சந்திப்பு கிட்டும் நாளாக இன்று அமையுங்க. பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். முன்பின் தெரியாதவர்களை நம்பி பெரிய முதலீடுகள் செய்யும் பொழுது கவனம் தேவைங்க.
பயணங்கள் பலன் தருவதாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் அலைச்சல்கள் உண்டாகும். பதற்றமான சூழல் ஏற்படுங்க. நிதானத்துடன் செயல்படவும். எதிர்பார்த்த பணிகள் நிறைவடைய கால தாமதம் ஏற்படுங்க. கலை அறிவில் முன்னேற்றம் ஏற்படும். பணியில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் அலைச்சல்கள் ஏற்படும். திருவாதிரை நிதானம் வேண்டுங்க. புனர்பூசம் மாற்றங்கள் ஏற்படும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் பிரச்சனைகள் அகலும் நாளாக இன்று அமையும். பொது வாழ்வில் புகழ் கூடுங்க. தொல்லை கொடுத்தவர்கள் விலகி செல்வார்கள். இடமாற்றம் பற்றிய தகவல்கள் உண்டாகும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். வழக்குகளில் எதிர்பார்த்த சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அமையும். உயர் அதிகாரிகளால் ஆதரவான சூழல் ஏற்படுங்க. போட்டிகளில் பங்கு பெற்று பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். உடல் சோர்வும் மன அழுத்தமும் குறையுங்க. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சாதகமான நாளாக அமையும். பூசம் ஒற்றுமை பிறக்குங்க. ஆயில்யம் பதற்றம் குறையுங்க. simmam. simmam ராசி நேயர்கள் எதிர்பாராத தனலாபம் இல்லம் தேடி வரும் நாளாக இன்று அமையும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். 2 நாட்களாக இருந்த பண தட்டுப்பாடு அகலுங்க. தூர தேசத்திலிருந்து அழைப்புகள் வரலாம். நண்பர்களிடம் கருத்துக்களை பரிமாறும் பொழுது கவனம் வேண்டுங்க. மனதில் தடுமாற்றம் உண்டாகும். உறவினர்களிடம் நிதான போக்கை கையாளவும். பயணங்களால் எண்ணிய செயல்களில் கால தாமதம் ஏற்படுங்க. இறை நம்பிக்கை மேலோங்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் பதற்றமின்றி செயல்படவும். பூரம் கவனம் வேண்டுங்க. உத்திரம் பணிகளில் கால தாமதம் ஏற்படும். kanni. kanni ராசி நேயர்கள் நம்பிக்கைகள் நடைபெறும் நாளாக இன்று அமையுங்க. நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் மீண்டும் உங்களிடமே வரலாம். பண வரவு திருப்தியை கொடுக்கும். உறவினர் வருகை உண்டாகும். கடன் சுமை குறையுங்க. நினைத்த செயலை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். எண்ணங்களில் மாற்றம் உண்டாகும். பொதுக்கூட்ட பேச்சுக்களில் நிதான போக்கை கடைபிடிக்கவும். மற்றவர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்க வேண்டாங்க. முடிவுகளில் நிதானம் வேண்டும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் எண்ணம் ஈடேறும். அஸ்தம் மாற்றம் பிறக்கும். சித்திரை நிதானம் வேண்டுங்க.
துலாம் ராசி நேயர்கள் தொழில் வளர்ச்சி கூடும் நாளாக இன்று அமையும். துணிந்து எடுத்த முடிவு வெற்றியை கொடுக்குங்க. வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். எண்ணிய காரியத்தை எளிதில் முடிப்பீர்கள். வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். வர்த்தகத்தில் எதிர்பார்த்த லாபம் அதிகரிக்கும். விவாதங்களில் ஈடுபட்டு வெற்றி கொள்வீர்கள். இழந்த பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள்: சித்திரை சொத்து சேர்க்கை உண்டாகும். சுவாதி முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். விசாகம் வாய்ப்புகள் அமையுங்க. viruchigam ராசி நேயர்கள் குழப்பங்கள் அகலும் நாளாக இன்று அமையும். கூட்டு தொழில் புரிவோர் நன்மையை பெறுவார்கள். தொழில் புரிவோர் லாபமும் காண்பார்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த தகவல் நண்பர்கள் மூலம் வந்து சேருங்க. திட்டமிட்ட பயணத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். மனதில் தெளிவான சிந்தனைகள் ஏற்படுங்க. அறிவுத்திறன் மேம்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிறரின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுங்கள். செய்யும் செயலில் திருப்தியான சூழல் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள்: விசாகம் இன்னல்கள் குறையும். அனுஷம் அறிவுத்திறன் மேம்படும். கேட்டை திருப்தியான நாளாக இருக்குங்க. thanushu ராசி நேயர்கள் புகழ் கூடும் நாளாக இன்று அமையும். புதிய பங்குதாரர்களால் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். வாகனம் வாங்கி மகிழ வங்கிகளில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தாய் வழி அனுகூலம் உண்டாகுங்க. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் குறையும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமைகள் உண்டாகுங்க. மனதில் இருந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கும். நண்பர்களுடன் இணைந்து விருந்துகளில் பங்கேற்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள்: மூலம் மனக்கசப்புகள் குறையும். பூராடம் பெருமைகள் உண்டாகும். உத்திராடம் கவலைகள் நீங்குங்க. magaram ராசி நேயர்கள் செல்வாக்கு உயரும் நாளாக இன்று அமையுங்க. அல்லல்கள் நீங்கும். ஆசையாக வாங்க நினைத்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். பணியாளர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். உறவினர்களுக்கு இடையே மதிப்பு உயரும். நினைவாற்றல் மேம்படுங்க. செயல்பாடுகளினால் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். போட்டிகளை சமாளித்து வெற்றி கொள்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள்: உத்திராடம் மதிப்பு உயருங்க. திருவோணம் மகிழ்ச்சியான நாளாக அமையும். அவிட்டம் வெற்றி உண்டாகுங்க.
kumbam. kumbam ராசி நேயர்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல காரியம் நடைபெறும் நாளாக இன்று அமையும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். சுப கிரகங்களின் பார்வையால் பண வரவு கூடுங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழ்வீர்கள். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியுங்க. விடாபடியாக செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறப்புகளால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். திட்டமிட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் எண்ணங்கள் ஈடேறும். சதயம் அனுகூலமான நாளாக அமையும். போராட்டாத்தி திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். மீனம். மீனம் ராசி நேயர்கள் நிதி நெருக்கடி ஏற்படும் நாளாக இன்று அமையுங்க. நினைத்த நேரத்தில் எதையும் செய்ய இயலாமல் போகும். குடும்ப சுமை கூடுங்க. உறவினர் பகை உருவாகலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் எதிர்ப்புக்கு ஆளாக நேரிடும். வேளாண்மை சம்பந்தமான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகுங்க. பொதுநல பணியில் உள்ளவர்களுக்கு மேன்மையான சூழல் அமையும். மன கவலைகள் குறையும். வெளிநாட்டு பயணங்களில் இருந்த தடைகள் அகலும். அருள் தரும் வேள்விகளில் கலந்து கொள்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி மேன்மையான நாளாக அமையும். உத்திரட்டாதி முன்னேற்றம் உண்டாகுங்க. ரேவதி தடைகள் அகலும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் Pugaz Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.